Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.
வணக்கங்க, அசோக்குமார் கார்குடல்பட்டியிலிருந்து. இந்த தென்னை மரங்கள் ரகங்கள் பற்றி கேட்டிருக்கீங்க. இதில் நம்ம அதிகமாக பயிரிட்டுருக்கிற, அதிகமான இல்லை, மொத்தமாகவே பயிரிட்டிருக்கிறது இந்த நாட்டு ரகங்கள் தான். சுமார் ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் நம்மகிட்ட இருக்கு. ஆயிரத்தி எட்நூறு மரங்கள் இருந்தது. ஒரு முந்நூறு டு நானூறு மரங்கள் இந்த வறட்சியில இறந்துருச்சு. இப்போ நம்மகிட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு இரநூறு டு முந்நூறு மரங்கள் இருக்கு. இந்த ஆயிரத்தி முந்நூறு மரங்களுமே நாட்டு மரங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட நெற்றுகள். நான் இப்போ காட்டுறது தான் தாய் மரம். இந்த மரங்கள் இரண்டு மரங்களிலிருந்து எடுக்கப்பட்ட நெற்றுகள் தான் அவ்வளோ ஆயிரத்தி ஐநூறு மரங்களுமே. சுமார் ஒரு பத்து வருடங்களா இதுல விழக்கூடிய காய்கள் அனைத்துமே முளைக்க வைத்து நெற்று நெற்றுகளை நல்ல தரமான நெற்றுகளை எடுத்து முளைக்க வைத்து அதன் மூலம் வளர்க்கப்பட்டது தான் நம்ம வச்சிருக்கிற அனைத்து மரங்களுமே. இது பாருங்க, ரெண்டு மூன்று கடந்த மூன்று வருஷமா கடுமையான வறட்சி. இந்த வறட்சிக்கு அப்புறமும் மரம் வந்து மறுபடியும் ரெக்கவர் ஆகி இதுல ஓரளவுக்கு ஒரு மரத்துக்கு நூத்தி ஐம்பது காய்களுக்கு குறையாம இருக்கக்கூடிய அளவுகளுக்கு ஆஹ் காய்கள் பிடிச்சிருக்கு. ஆஹ் அதனால எனக்கு இந்த நாட்டு மரங்கள்ல இருந்து நெற்று எடுத்து பயிர் பண்றது பரவாயில்ல அப்படின்னு தான் தோணுது. இந்த நாட்டு மரங்கள் எப்படின்னு கேட்டா, இப்போ நான் காமிக்கிற இந்த நாட்டு மரங்கள் அறுபது அடி முதல் எண்பது அடி உயரம் உள்ள மரங்கள். இதுல இருந்து நெற்று எடுக்கும்போது ஆஹ் சுமார் ஒரு ஐம்பது அடி இருந்திருக்கலாம். ஐம்பது அடி முதல் அறுபது அடி இருந்திருக்கலாம். இப்போ எல்லாமே ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு நெற்று எடுத்து முளைக்க வச்சு. இருபது வருஷமா நாங்க ரெகுலரா இதுல எடுத்துட்டே இருக்கிறோம். இதுல இருந்து விழக்கூடிய நெற்றுகளை தேர்வு செஞ்சு ஆஹ் முளைக்க போட்டு நான்கு வருடம் நான்கு மாதங்கள் முதல் ஐந்து மாதங்களுக்குள்ள முளைச்சி வர்ற கன்றுகளை மட்டும் நாங்க நடவு செய்யறது வழக்கம். அந்த மாதிரி அது என்ன காரணம்னா, நான்கு முதல் ஐந்து மாதங்களுக்குள்ள முளைச்சி வரும் நெற்றுகள் நான்கு முதல் ஐந்து வருடங்களில் பலன் தரும் என்பது ஒரு பொருளாக கருதப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நெற்றுகள் எடுக்கக்கூடிய மரங்கள்ல நாற்பது முதல் ஐம்பது மட்டைகள் இருக்கணும். பாருங்க, இதெல்லாம் நாற்பது மட்டை குறையாம இருக்கும். அந்த மாதிரி ஓலைகள் அதிகமா இருக்கக்கூடிய மரங்களை நாம தேர்வு செய்யணும். அதே அந்த ஓலைகள் அதிகமா இருக்கிறது இல்லாம காய்களோட தரம், அந்த காய்கள் பிடிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே அந்த மரங்களை நாம பார்க்கணும். இந்த ரெண்டு மரங்கள் மட்டும்தான் நம்ம தேர்வு செஞ்சு எடுத்திருக்கிறோம். நீங்க பாக்குறது எல்லாமே அதற்கு இணையான மரங்கள். எல்லாமே அறுபது அடிக்கு மேல எழுபது அடி எண்பது அடி வரைக்கும் இருக்கக்கூடிய மரங்கள். இப்போ எண்பது அடி இருக்கு. ஆனா நாம நெற்றுக்கள் எடுக்கும்போது ஒரு அறுபது அடி இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு இப்ப இருபது வருஷமா இந்த மரங்கள்லயே நம்ம நெட்டுகளை எடுத்து பயிர் பண்ணிட்டு வரோம்.
இப்போ நீங்க பாக்குறது அந்த இரண்டு தாய் மரங்கள்ல இருந்து நெற்றுகளை எடுத்து அதிலிருந்து வளர்க்கப்படுகிற கன்றுகள். இது எல்லாமே ஒரு இருபது இருபது முதல் இருபத்தைந்து வயதுடைய கன்றுகள். சரியான ஒரு வருஷம் தெரியல, ஆனா இருபது வருஷத்துக்கு குறையாம இருக்கும் இந்த கன்றுகள் எல்லாமே, இந்த மரங்கள் எல்லாமே. இந்த மரங்கள் இதுவும் எல்லாம் வறட்சியில அடிபட்டு இப்ப மறுபடியும் ரெக்கவர் ஆயிருக்கிற மரம் தான். இதுல தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அயல் மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறதுனால ஒரு மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய நெற்றுகள்ல வளரக்கூடிய மரங்கள் ஒரு வயல்ல வச்சாலும் வேற வேற மாதிரியான கேரக்டர்ஸ் இருக்கு. அதை நம்ம நல்லா பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு பத்து முதல் பதினஞ்சு வகையான கேரக்டர்ஸ் உள்ள மரங்கள் நம்ம தோப்புல இருக்கு. ஆனா இது எல்லாமே இரண்டே இரண்டு மரங்கள்ல எடுக்கப்பட்ட நெற்றுகள்ல இருந்து வந்த கன்றுகள் தான். ஆனா நமக்கு பதினைந்து வகையான கேரக்டர்ஸ் உள்ள மரங்களை நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு என்னன்னா இந்த அயல் மகரந்த சேர்க்கைன்னு தான் சொல்றாங்க. இந்த மரம் நீங்க இப்ப பாக்குற மரம் சுமார் ஒரு இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு வருடங்கள் வயதுடைய மரம். இதுல நீங்க காய்களை பார்க்கலாம். கிட்டத்தட்ட இங்க தெரியுறது ஒரு ஏழு எட்டு குலைகள் தெரியுது, கீழே தெரியுறது எட்டு குலைகள் தெரியுது. அதனால அதுக்கு மேல பாலைகள் விரிஞ்சுது, பிஞ்சுகள் இருக்கிறது, இளநீரா இருக்கிறது, இது எல்லாமே ஒரு பன்னெண்டு பதிமூணு குலைகள் இருக்கலாம். அந்த அளவுக்கு தரமான கன்றுகளாக தான் இருக்குது. இதுக்கு பாசனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பக்கத்துல சின்ன மைக்ரோ டியூப் வச்சு நம்ம பாசனம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா தண்ணீர் அளவு அவ்வளவுதான். ஒரு சொல்லப்போனா ஒரு நாளைக்கு ஆவரேஜா இரண்டு லிட்டர் டு மூணு லிட்டர் தண்ணி தான் இந்த தென்னை மரங்களுக்கு கொடுக்க முடியுது. அந்த அளவுக்கு குறைவான தண்ணீரை வச்சுதான் இந்த மரங்கள் வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு வருஷமா கொஞ்சம் மழை சுமாரா பெஞ்சதுனால நமக்கு காய்கள் கொஞ்சம் அதிகமா தெரியுது. ஆனா உயிர்களை நம்ம காப்பாத்திட்டு வந்துட்டோம். அதுக்கு ஒரே காரணம் இந்த நாட்டுக்கன்றுகள் தான் நினைக்கிறேன் நான். இப்போ நீங்க பாக்குறது சுமார் முப்பது வருட வயதுடைய மரங்கள். இதனோட உயரம் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி போயிடுச்சு. அந்த அந்த தாய் மரத்திலிருந்து எடுத்த நெற்று தான். அந்த தாய் மரத்துல ஒன்னு செவ்வளநீர் தாய் மரம், ஒன்னு பச்சை காய்கள் வரக்கூடிய தாய் மரம். இதை ரெண்டுல இருந்து தான் நம்ம இவ்வளவு கன்றுகளையும் தேர்வு செஞ்சிருக்கோம். இது அதுல இருந்து எடுக்கப்பட்ட, அது ஒரு இருபத்தைந்து வயதுடைய மரமா இருக்கும்போது எடுக்கப்பட்ட ஆஹ் கன்றுல இருந்து, அதாவது நெற்றுகள்ல இருந்து வந்த மரம் தான் இது. இது சுமார் இப்போ நாற்பது அடி உயரத்துக்கு பக்கமா போயிடுச்சு. இது ஒரு முப்பது வயது உடைய மரமா இருக்கும். இதனோட காய்ப்பும் நன்றாகத்தான் இருக்குது, ஒன்றும் தவறு இல்லை. இப்போ நீங்க பாக்குறதும் ஒரு இருபத்தஞ்சு முதல் முப்பது வயது உடைய மரங்கள் தான். இது எல்லாமே முப்பது வயதுடைய மரங்கள். இப்போ முழுமையா காய் இல்லாம போயிட்டு இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இப்பதான் காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கிறது.
ஆஹ் மட்டைகளே இல்லாம நான்கு மட்டை ஐந்து ஐந்து ஓலைகள் அப்படின்னு இருந்த இது போயிட்டு மறுபடியும் திருப்பி நாற்பது ஓகை ஓலைகள் வரும் அளவுக்கு மரங்கள் தேறி இருக்கு அப்படின்னா இந்த நாட்டு மரங்கள் மட்டும்தான் அப்படி தேரும்னு நினைக்கிறேன். இது ஒரு இருபத்தைந்து வயதுடைய மரங்கள். இது எல்லாமே ஆஹ் எல்லாமே தேறி இருக்கு, ரெக்கவர் ஆயிடுச்சு. ஆனா நீங்க பார்க்கலாம், கொஞ்சம் வயல் வந்து அப்படியே புழக்கமா சொட்டையா இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா இந்த வறட்சியில ஒரு வயல் மட்டும், ஒரு வயல்ல இருக்கிற மரங்கள் சாகல. ஒவ்வொரு வயல்லையும் இரண்டு மூன்று நான்கு அப்படின்னு செத்து போயிட்டதுனால, கா இறந்துட்டதுனால அதை நாங்க அகற்றிட்டோம். அதனால கொஞ்சம் இடைவெளி அதிகமா தெரியுது. இந்த இடைவெளி அதிகமா இருக்கிறது ஒரு பிரச்சனையா தான் இருக்குது. மண்ணில் சீக்கிரம் ஈரம் ஈரத்தன்மை இல்லாம போயிடுது, ஈரம் உணர்ந்துடுது, தண்ணி அதிகமா தேவைப்படுது. பட் இருந்தாலும் மரத்துக்கு மரம் நீங்க மூடாக்கு போட்டுக்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே அந்த இரண்டே இரண்டு தாய் மரங்கள்ல இருந்து எடுத்த நெட்டுக்கள்ல இருந்து வந்த மரங்கள் தான். ஆனா ஒரு இருபது வகையான காய்களை நம்ம பார்க்கலாம். அதனால நம்ம சொல்றது என்னன்னா, எந்த மரத்திலிருந்து நெற்றுக்கள் எடுக்கிறோமோ அந்த மரத்துல இருந்து அதே போன்ற தாய் மரத்தை போன்ற காய்கள் நெற்றுகள் இருந்து வரக்கூடிய மரங்கள்ல காய்க்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா நாட்டு மரங்கள் வறட்சிக்கு தாங்கி எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய மரங்களா. நான் இன்னும் நீங்க என்ன பாக்குறேன்னா, ஒரு குலைக்கு இருபது காய் இருபத்தஞ்சு காய்கள் இருக்கக்கூடிய மரங்கள் தான் நிறைய இருக்கு. அந்த மாதிரி காய்கள் ரொம்ப பெருத்து போகாம சுமாரான சைஸ் உள்ள காய்கள் ஒரு இருபத்தஞ்சு முப்பது காய்க்கக்கூடிய மரங்கள் தான் நமக்கு லாபகரமா தெரியுது. பெரிய பெரிய காய்களா பத்து காய்க்கிறதும், சின்ன காய்களா இருபது முதல் இருபத்தஞ்சு காய்கள் காய்க்கிறதுல நமக்கு சிறு காய்களா வர்றதுதான் லாபகரமா தெரியுது. விற்பனைக்கும் நமக்கு சௌரியமா இருக்கு. மேலும் இப்போ இந்த நெட்டை பிளஸ் குட்டை, குட்டை பிளஸ் நெட்டை, அப்புறம் மற்ற இந்த டிஜே ரகங்கள், இன்னும் நிறைய ரகங்கள் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் விட இதுல கொஞ்சம் ஓலைகள் அதிகமா நிக்கிறதும் காய்கள் அதிகமா இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதுல வந்து ரொம்ப செல்வாக்கு, தண்ணி அதிகமா இருந்தால் மட்டும்தான் அதுல காய்கள் அதிகமா இருக்கு. பட் தண்ணி நல்லா இருந்ததுன்னா இதை விட அதுல காய்கள் அதிகமா பிடிக்குது. ஆனா கொஞ்சம் வறட்சி வந்தாலும் இது தாங்கி வருது. அது சுத்தமா காய்கள் பிஞ்சுகள் எல்லாம் கொட்டி மட்டை சீக்கிரம் சரிஞ்சிடறதை நம்ம பார்க்க முடியுது. ஆனா இந்த நாட்டு மரங்கள் எந்த ஊர்ல இருந்து தாய் மரங்கள் எப்படி வந்தது, இதுக்கான எந்த ஒரு வரலாறும் எனக்கு தெரியல. பட் கண்டிப்பா இது குட்டை நெட்டையாவோ நெட்டை குட்டையாவோ இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட அறுபது வயது பழமையான மரங்கள்ல இருந்து எடுத்திருக்கு. அப்ப எந்த மாதிரி ரகங்கள் இருந்தது, இதுக்கு இந்த எங்க எந்த தாய் மரத்துல இருந்து இந்த கன்றுகளை எடுத்து வந்து வச்சாங்க அப்படிங்கறது தெரியல. ஏன்னா நமக்கு மூணு தலைமுறை ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட அறுபது வருஷங்கள் ஆயிட்டதுனால நமக்கு அவ்வளவு சரியா தெரியல.
இந்த வயல்ல உள்ள மரங்கள் எல்லாமே ஒரு இருபத்தைந்து வயது வயதுடைய மரங்கள். இதுவும் அந்த தாய் மரத்திலிருந்து எடுக்க எடுத்து எடுக்கப்பட்ட நெற்றுகள்ல இருந்து வந்த கன்றுகள் தான். நீங்க காய் பாருங்க, குறைஞ்சபட்சம் எட்டு ஆறு முதல் எட்டு குலைகள் கீழே தெரியுது. மேலே மேலே கண்டிப்பாக அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதனால நல்ல தரமான காய்கள் இருக்குன்னு தான் சொல்லலாம். என்ன நமக்கு ரகம் ஒரே மாதிரி வரல, பல ரகமா இருக்கு. ஏன்னா பக்கத்து தோட்டத்துல இருக்கிற மரங்கள், நம்ம மரங்கள், இதை மாதிரி எல்லாம் கிராஸ் ஆயிட்டு நமக்கு ஒரு ஒரு கலந்த கலவையா தான் இருக்கு. ஆனா இன்னொன்னு என்னன்னா, இந்த அந்த காலத்துல நம்ம நெற்றுகள் கொடுக்கும்போது ஓரளவுக்கு பக்கத்து தோட்டத்துல தோட்டத்திலையும் நம்மளோட நெற்றுகள் அப்படிதான் வாங்கி அவங்க நடவு செஞ்சாங்க. ஓரளவுக்கு நம்ம பகுதியில பாத்தீங்கன்னா நாட்டு மரங்கள் தான் அதிகமா இருந்தது. ஆஹ் இப்போ ஆட்டோக்கள்ல வண்டிகள்ல கொண்டு வந்து நெட்டை குட்டை, குட்டை நெட்டை, குட்டை ரகங்கள், நெட்டை ரகங்கள், டிஜே ரகங்கள் இந்த மாதிரி கொடுக்கறத வாங்கி ஒன்று ரெண்டு நடவு செஞ்சாங்க. ஆனா அதுவும் இந்த வறட்சியில ஒன்று கூட பிழைச்சு வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் அப்படி பார்க்கும்போது நமக்கு நாட்டு ரக கன்றுகள் தான் இன்னைக்கு சர்வே ஆயிருக்கு அப்படின்னு நம்ம கண்டிப்பா அழுத்தமா சொல்லலாம். இது சுமார் இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு வயதுடைய மரங்கள். இதுக்கும் தாய் மரம் அதே தான். எல்லா மரங்கள்லயுமே நீங்க பார்க்கலாம், நாற்பது ஓலைகளுக்கு குறைவாக இருக்கும். இவ்வளோ வறட்சிக்கு அப்புறமும் மீண்டும் இது திரும்ப இந்த நிலைக்கு வந்திருக்கு அப்படின்னா மீண்டும் சொல்றேன், அது தாய் மரங்கள் நாட்டு மரங்களா இருந்ததுனாலதான். மேல காய் பிடிப்பு நீங்க பார்க்கலாம். நல்ல கிட்டத்தட்ட ஒரு கொலைக்கு முப்பது காய்கள் குறையாம பிடிச்சிருக்கு. இதுல நீங்க காய்களை நல்லாவே பார்க்கலாம். ஏன்னா இது சரியா பத்து வருடம் வயதுடைய மரங்கள். இந்த வயல்ல இருக்கிறது எல்லாமே பத்து வருட வயதுடைய மரங்கள். இதுதான் நாம அந்த மரங்கள்ல இருந்து கடைசியா தேர்வு நெற்றுகள் தேர்வு செய்து ஆஹ் அதிலிருந்து நடவு செய்த மரங்கள். ஆஹ் பத்து வருஷத்துக்கு அப்புறம் நாம அதுல இருந்து எந்த நெற்றுக்களுமே எடுக்கல. இதுல பாருங்க, ஒரு கொலைக்கு முப்பது காய்களுக்கு மேல இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இது இந்த ஒரு கொலையில இவ்வளவு காய்கள் இருக்கு. அடுத்தது பிஞ்சு பிடிச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த நாட்டு மரங்கள்ல தான் இந்த மாதிரி கொஞ்சம் வறட்சியிலையும் காய்கள் அதிகமா பிடிக்கிறத நம்ம பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த மரங்கள்ல கூட பிஞ்சுகள் அதிகமா இருக்கிறத நீங்க பார்க்கலாம். நான் உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லணும். இந்த மரம் குட்டையா இருக்கிறத பார்க்கலாம். இதுவும் பத்து வயது உடைய மரங்கள் மரம் தான். ஆனா இது என்ன பண்ணோம், ஒரு மூன்று வருடங்கள் ஒரு இடத்துல வச்சிருந்து அது வளர் வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு வந்து கொஞ்சம் குழி ஆழமா எடுத்து இதை மறுபடியும் இந்த மரத்தை நடவு செஞ்சோம். இந்த அடிமரம் அந்த பெருத்து இருக்கிறது மண்ணுக்கு கீழே போயிருக்கிறத நீங்க பார்க்கலாம். அந்த மரத்துல எப்படி அடிமரம் இருக்கு, இதுல எப்படி அடிமரம் இருக்குன்னு பாருங்க. இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டா, அந்த மரம் நேரடியா அதே இடத்துல நடவு செஞ்சு வளர்ந்த மரம். இந்த மரம் வேற ஒரு இடத்துல இருந்து மூணு வருஷம் கழிச்சு மூன்று வயதுடைய கன்றா கொண்டு வந்து நடவு செஞ்சது. இந்த மாதிரி மூன்று முதல் நான்கு வயதுடைய கன்றுகளை நடவு செய்யறது ரொம்ப விசேஷம். ஆனா ஒரு ஆறு மாதம் நல்லா பராமரிப்பு இருக்கணும். பராமரிச்சா நல்லா இருக்கும். இந்த காய்களை பார்க்கலாம். இந்த மரத்துல திடீர்னு நுண்ணூட்ட பற்றாக்குறை வந்து காய்கள் எந்த மாதிரி கொட்டாங்காயின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஆயிருக்கு பாக்குறீங்களா? இங்க ஒரு காய் இருக்கு, இங்க ரெண்டு காய் இருக்கு. ஆனா அடுத்ததா பிடிச்சிருக்கிற குறும்பைகளை பாருங்க, நல்லா தெரிஞ்சிருச்சு. காரணம் என்னன்னா, நம்ம கீழே கொடுத்த அந்த இயற்கை உரங்கள், ஜீவாமிர்தம், ஆஹ் அப்புறம் மாட்டோட தொழு உரம், ஊட்டமேற்றிய தொழு உரங்கள், நுண்ணுயிரிகள்லாம் கொடுத்து ஊட்டமேற்றிய தொழு உரங்கள், இதெல்லாம் கொடுத்ததுதான். ஸோ ஒரு வருடத்துல இந்த மரத்துல இருந்து இந்த மாதிரி கோட்டாங்காய்களை நல்ல காய்களா மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முன்னுதாரணம். இந்த குலைகள்ல பாருங்க, நாற்பது காய்களுக்கு குறையாம இருக்கும். நாற்பது காய்களுக்கு குறையாம இருக்கும். இந்த இன்னைக்கு சராசரியா காய் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிதுன்னா இந்த காய் நமக்கு எட்டு ரூபாய்க்கு வித்தா கூட போதும். ஒரே கொலையில முன்னூத்தி இருபது ரூபா நமக்கு வருமானம் உண்டு. அப்போ ஒன்னு ரெண்டு பாருங்க, அங்க அடுத்து பிஞ்சு பிடிச்சிருக்கு மூணு, இது நாலு, அஞ்சு, பின்பக்கம் ஒன்று, ஆறு குலைகள் இருக்கு. இதுவே வந்து நமக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல வருமானத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு காய்கள் பிடிச்சிருக்கு. அதனால இந்த மாதிரி சிறுங்காய்களா அதிகம் பிடிக்கிற மரங்கள் தான் நம்ம தேர்வு செய்யறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே பத்து வயதுடைய மரங்கள் தான். இந்த மரத்தோட தோற்றம் பாருங்க, ஒவ்வொரு மரத்துக்கும் தோற்றம் வேற வேற மாதிரி இருக்கும். இந்த மரம் எப்படி ஓலைகள் விரிஞ்சிருக்கு, இந்த மரத்தோட ஓலைகள் எப்படி மேலோங்கி இருக்கு, இந்த மரத்தோட ஓலைகள் எப்படி நின்றுருக்கு, அந்த மரத்தோட ஓலைகள் எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே வித்தியாசமா இருக்கும். ஆனா பாருங்க, இந்த மரத்துல ஓலைகள்லாம் ரொம்ப வளைஞ்சி இருக்கு. அது நீர் பற்றாக்குறையினால இல்ல, அந்த மரத்தோட அமைப்பு அந்த மாதிரி தான் இருக்கு. பாருங்க, அடிமரம் எப்படி இருக்கு, மற்ற அடிமரங்கள்லாம் எப்படி இருக்கு, இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வருது. ஆனா இதனோட தாய் கன்றுகள், தாய் மரம் எல்லாமே ரெண்டே மரம் தான். இரண்டு மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட கன்றுகள் மட்டும்தான். இதுல இருபது வகையான மரங்களை நம்ம பார்க்க முடியுது. அதனால ஆஹ் மொத்தத்துல நாட்டு மர நெற்றுகளை தேர்ந்தெடுத்து அதுல இருந்து நல்ல நெற்றுகளை விட்டுட்டு இந்த நல்ல நெற்றுகளை எடுத்துட்டு ஆஹ் சுமாரா இருக்கக்கூடிய நெற்றுகள்லாம் கழிச்சிட்டு அதை முளைக்க போட்டு அதுல இருந்து நான்கு முதல் ஐந்து மாதத்துக்குள்ள முளைச்சு முன்னாடி முளைச்சு வர்ற நெற்றுகளை மட்டும் தேர்வு செஞ்சு கன்றுகளை தேர்வு செஞ்சு பரவாயில்ல. ஆஹ் இந்த ஒட்டு ரகங்களை கொஞ்சம் தவிர்த்து இனி வரும் காலங்களில் நாட்டு ரகங்கள் போறது பரவாயில்லன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டா, வறட்சி அதிகமா இருக்கு. வறட்சி எப்படி அதிகமா இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் பெய்யக்கூடிய மழை அளவு பெஞ்சிருது, அது அதுல குறைபாடு இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அது குறுகிய காலத்துல பெஞ்சிருது. குறுகிய காலத்துல அந்த வருடத்துக்கு உண்டான மழை பெஞ்சிட்டு அதிகமான காலங்கள் வறட்சி இருக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி பல வருட பயிர்கள், மரப்பயிர்களை நம்ம காப்பாற்ற முடியல. இப்போ ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள அந்த வருடம் பெய்யக்கூடிய மழைகள் பூரா பெஞ்சிட்டு மூணு மாசம் டு ஆறு மாசம் வரைக்கும் அந்த வறட்சி நீடிச்சதுன்னா அந்த மரங்கள்ல காய்கள் காய்க்கிறது இல்ல, நமக்கு நிலத்தடி நீரும் ரொம்ப கீழே போயிடுது. அதுக்கப்புறம் மரங்களை பராமரிக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு அசாதாரண சூழ்நிலையில இந்த மாதிரி மரப்பயிர்களை பராமரிக்கிறது சிரமமா இருக்கிறதுனால நம்ம நாட்டு மரங்களை மட்டும் தேர்வு செய்யறது பரவாயில்ல. இன்னொரு காரணம், இப்போ ஒரு ஒரு வாரம் முன்னாடி நண்பர் ஒருத்தர் ஒரு பதிவிட்டிருந்தார். ரொம்ப வருத்தத்துடன் நான் பதிவிடுறேன், என்னோட மரங்கள் உயிரிய ரக மரங்கள், அதாவது ஓட்டு மரங்களை ஆஹ் நான் தேர்வு செஞ்சு நடவு செஞ்சு என்னால பராமரிக்க முடியல, அதுக்கு தேவையான தண்ணீர் என்னால கொடுக்க முடியல, அதனால எல்லா மரங்களையும் நான் அகற்றி அகற்றிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவுகள் போட்டிருந்தார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை நாமளும் உருவாக்கிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாட்டு ரகங்களை மட்டும் தேர்வு செஞ்சு அதிலிருந்து ஆஹ் நெற்றுகளை எடுத்து அந்த நெற்றுகள் இருந்து வரக்கூடிய தரமான கன்றுகளை பிரிச்சு எடுத்து நம்ம நடவு செஞ்சுக்கலாம். இப்போ நிறைய பேர் நாட்டு ரகங்களை கேட்கறதுனால அடுத்த மாதத்திலிருந்து நான் அதே அந்த ரெண்டு மரத்துல இருந்து நெற்றுகளை எடுத்து ஒவ்வொரு அறுபது நாட்களுக்கு ஒரு முறை நாங்க காய்களை வெட்டுறது உண்டு. அந்த மாதிரி வெட்டும்போது நமக்கு கண்டிப்பா மரத்துக்கு ஒரு முப்பது காய்களுக்கு குறையில்லாம கிடைக்கும். அறுபது நாட்களுக்கு ஒரு முறை அறுபது காய்கள் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதை அப்படியே நாற்று விட்டு அதை நல்லா பராமரிச்சு கன்றுகளாக்கி நண்பர்களுக்கு நம்ம விநியோகம் செய்யலாம்னு இருக்கிறேன் இந்த நாட்டு ரக கன்றுகளை. நன்றி.
Uyirnaadi Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.